வணக்கம். ஓம் நமோ நாராயண். ஒரு விஷயம் கிடைக்கணும் அப்படின்னு சொன்னா நம்ம எத்தனை தடவை ட்ரை பண்ணுவோம்? நாளைக்கு காலையில இத்தனை மணிக்கு நம்ம போறோம், அவர்கிட்ட போய் இந்த உதவியை கேட்குறோம், எனக்கு ஒரு நல்ல வேலை வாங்கி கொடுங்க, இல்லை எனக்கு குழந்தைக்கு ஃபீஸ் கட்டணும், எனக்கு ஏதாவது உதவி செய்யுங்க, நான் இப்படியான ஒரு சிக்கலில் மாட்டிகிட்டு இருக்கேன், எனக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு போகிறோம். அவர்கிட்ட கேட்கறதுக்கு ஒரு தடவை போவோமா, அப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாருனாக்கா ரெண்டாவது தடவை போவோமா? எத்தனை தடவை போவீங்க? ஒரு கட்டத்தில் நம்ம வெறுத்து போய் நம்ம என்ன செஞ்சிடறோம், இப்பெல்லாம் போட வாழ்க்கையே விட இப்படி தான்டா, மனிதர்கள் இப்படி தான்டா அப்படின்னு நம்ம புறக்கணிச்சு போயிடுறோம் இல்லையா? அவங்க என்ன சொல்லுவாங்க, ஃபோன் பண்ணிட்டு வாப்பா அப்படின்வாங்க. இல்லை ஃபோன் பண்ணிட்டு நான் அவங்கள சந்திக்க வரலாமா அப்படின்ட்டுலாம் கேட்டுட்டு இப்படியா இருக்கிற காலம். எனக்கு தெரிஞ்சு என் ஃப்ரெண்டு ஒருத்தன் போன வாரம் பேசினான், மாப்பிள்ள காலம் ரொம்ப மோசமாயிடுச்சுடா மாப்பிள்ள அப்படின்னா. என்னடா அப்படின்னா, குட் மார்னிங் அப்படின்னு போட்டாக்கா என் ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கான்டா, அவன் ஸ்கூல் ஃப்ரெண்டு, அவன் குட் மார்னிங்னு போட்டான்டா மாப்பிள்ள. இப்படியே போட்டுட்டு இருப்போம், நாங்கள் எல்லாம் இப்போ ஷேர் பண்ணுவோம், அவன் ஏதாவது ஒரு நியூஸை ஷேர் பண்ணுவோம், அப்படிலாம் இருக்கும். நாங்கள் ஃபோன் பண்ணுறோம், இது டேய் நான் உன்னை சந்திக்கணும், ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு போடுறேன். அதை பார்க்காத மாதிரியே ஒரு ஆப்ஷன் வச்சிருக்காங்கடா நாட்டில், என்ன நமக்கு அது புரியப்பட மாட்டேங்குது அப்படின்றான். இப்படித்தான் இருக்கும் நாட்டில். என்ன குட் மார்னிங்னு போட்டோம்னா குட் மார்னிங் சொல்றதுக்கு ஆட்கள் இருப்பாங்க. ஆனால் குட் மார்னிங்னா என்ன அர்த்தம்? இந்த காலை பொழுது உங்களுக்கு நல்ல பொழுதாக அமையட்டும் அப்படின்னு அர்த்தம். அப்படி ஒரு காலை பொழுதை அல்லது மதிய பொழுதை அல்லது மாலை பொழுதை இந்த இரவு நள்ளிரவாகட்டும் அப்படின்னு சொல்லுகிற அந்த குட் நைட் விஷயத்த யாரும் நல்ல ஒரு இரவாக நல்ல ஒரு விடியலாக மாத்தி தரத்துக்கு இங்க ஆட்கள் இருக்காங்களா? உதவி செய்யறதுக்கு நட்பு அப்படின்னு இருக்குதா தெரியல. ஆனா நாம என்ன செய்வோம், ஒரு உதவியை கேட்போம், ஒரு தடவை கேட்போம், ரெண்டு தடவை கேட்போம், அதுக்கப்புறம் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம புறக்கணிச்சிடுவோம். ஆனா ஒரு உதவியை கேட்டு ஸ்ரீரங்கத்திலிருந்து நடந்தே ஒருத்தர் எத்தனை தடவை போயிருக்கார் தெரியுமா? ஒரு தடவை, ரெண்டு தடவை, மூணு தடவை, 4, 7, 18 தடவை போயிருக்கார். என்னங்க கஜினி முகமது படையெடுத்த கதையா சொல்றீங்களே? இங்க எல்லா படையெடுப்புகளுக்கும் கஜினி முகமது படையெடுத்ததா இருக்கட்டும், இல்ல ஸ்ரீரங்கத்திலேருந்து அந்த மகான் அப்படி போனதா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் 18 அப்படிங்கிற நம்ம புராணத்துல 18 கணக்கு அப்படி இப்படின்லாம் சொல்றோம் இல்லையா? குருக்ஷேத்திர யுத்தம் 18 நாட்கள் நடந்தது அப்படின்னு சொல்றோம் இல்லையா? இந்த 18க்கும் இந்த ஆன்மீகத்துக்கும் இந்த ஜென்மாவுக்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருக்கு போல இருக்கு, அது தெரியல. சரி, ஸ்ரீரங்கம், அந்த ஸ்ரீரங்கத்திலிருந்து அப்படி நடையாய் நடந்து போன ஒருத்தர் என்ன கேட்கிறார்? எனக்கு இது கொஞ்சம் பணம் கடனா வேணும் அப்படின்னு கேட்கிறாரா? வீட்டில் அரிசி பருப்பு தெரிஞ்சிருச்சு, நான் ஒருத்தன்ட்ட கடன் வாங்கி மாட்டிக்கிட்டேன், அதுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்கன்னு கேட்கிறாரா? என் பிள்ளைங்களுக்கு படிக்கணும், வீடு கட்டணும், இப்படி ஏதாவது கேட்கிறாரா? மகாவிஷ்ணுடைய அந்த அற்புதமான அந்த எட்டெழுத்து மந்திரத்தை எனக்கு உபதேசம் பண்ணுங்க அப்படின்னு கேட்கிறார். அப்படி நம்பி போய் அப்படி நின்னவர் உடையவர்னு சொல்லப்படுகிற ராமானுஜர். அப்படி நம்பி ஸ்ரீரங்கத்திலேருந்து போனார் இல்லையா ராமானுஜர், எங்க போறார்? நம்பி அப்படிங்கிற ஒரு மகானுடைய வாசலுக்கு போறார். எங்க இருக்கிற வீடு? அவருடைய வீடு திருக்கோஷ்டியூர் அப்படின்னு சொல்லப்படுற ஊர்ல இருக்கு. ஆமா, சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கிற திருக்கோஷ்டியூர் அப்படிங்கிற திருத்தலத்துல ராமானுஜர் ஸ்ரீரங்கத்திலேருந்து நடந்து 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 18 முறை போறார். நான் யாரு அப்படின்னு நம்பி கேட்க, நான் தான் அப்படின்னு பேரை சொல்லி சொல்ல கதவை போட்டுன்னு சாத்திட்டு அவர் போயிடுறாரு நம்பி. ரெண்டாவது தடவை யாரு? நான் தான் ராமானுஜர் வந்திருக்கேன், தொப்புன்னு கதவை சாத்திட்டு போயிடுறாரு. இப்போ மூணாவது தடவை இது மாதிரியே தொடர்ந்துட்டு இருக்கு. ஏழாவது தடவை, ஒன்பதாவது தடவை, அப்படி இப்படி. அப்போ 17வது தடவை போயிட்டு வரும்போது தான் ராமானுஜருக்கு ஒரு விஷயம் புத்திக்குள்ளார ஏறுது. அப்ப நான் தான் ராமானுஜர் அப்படிங்கிறதுல நான் தான் அப்படிங்கிற அந்த கர்வமான சொல்ல தூக்கி கடாசுறார் ராமானுஜர். அடியேன் ராமானுஜன் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்றார். மகாவிஷ்ணுவின் பக்தன் ராமானுஜன் வந்திருக்கிறேன் சுவாமி அப்படிங்கிறார். கதவை திறக்கிறார், உள்ளவா அப்படிங்கிறார். மகான் இல்ல, மகத்துவமான பல செயல்களை செய்து வைஷ்ணவத்துல மிகப்பெரிய புரட்சிகள் செய்த, ஆன்மீகத்துல புரட்சிகள் செய்த அந்த மகான் ராமானுஜர் நம்பியவர்களிடம் சென்று நமஸ்காரம் பண்றார். எனக்கு எட்டெழுத்து மந்திரத்தை உபதேசிங்க அப்படிங்கிறார். இந்த எட்டெழுத்து மந்திரத்தை நான் உனக்கு உபதேசிக்கிறேன், நீ யாருக்கிட்டையும் சொல்லாத, இது ஒரு ரகசியம். இந்த மந்திரத்தை நீ கைக்கொள் வைத்துக்கொள், இது உனக்கு மோட்ச கதியை தரும், பரமபத வாசலை அடையலாம், பரமனின் திருவடியை அடையலாம் அப்படின்னு சொல்லி எட்டெழுத்து மந்திரம் ஓம் நமோ நாராயணாங்கிற அந்த விஷயத்தை, மந்திரத்தை, அந்த சக்திமிக்க மகத்துவம் கொண்ட அந்த மந்திரத்தை சொல்றார். ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி சுவாமி, எனக்கு இது ஒரு மகா புண்ணியம், இது இப்படி ஒரு மந்திரம் உங்க மூலமா எனக்கு கிடைக்கிறது மகா புண்ணியம், மகா புண்ணியம் அப்படின்னு சொல்லிட்டு ராமானுஜர் நம்ம நம்பியோட வீட்டில இருந்து கிளம்புறார், வாசலுக்கு வர்றார். அப்படியே வாசலுக்கு வந்து ரொம்ப நன்றி, ரொம்ப தேங்க்ஸுங்க, ரொம்ப தேங்க்ஸுங்கன்னு சொல்லுவோம். நன்றிலாம் எதுக்குங்க? இல்லைங்க ரொம்ப நன்றிங்க அப்படின்னு. நன்றிலாம் சொல்லாதீங்க, நமக்குள்ள எதுக்கு ராம்ஜி நன்றி? இல்லைங்க நன்றி என்ன அப்படின்னு நம்ம சொல்லிட்டே இருப்போம்ல, அது மாதிரி அதெல்லாம் ஒண்ணு வேணாம், அதெல்லாம் ஒண்ணு வேணாம்னு நான் நம்பி சொல்ல சொல்ல ரொம்ப நன்றிங்க ரொம்ப நன்றிங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வீட்டுல இருந்து வாசலுக்கு வரார், வாசல்ல இருந்து தெருவுக்கு வரார், தெருவுல இருந்து அப்படியே நடக்கிறார். அந்த கோவில் சௌமிய நாராயண பெருமாள் அப்படின்னு குடிகொண்டிருக்கிற ரொம்ப அழகான அற்புதமான ஸ்தலம் அது. அந்த இருந்த கோலம் கிடந்த கோலம் அப்படின்ற மாதிரி 3 அடுக்குகள்ல கொண்ட பெருமாளை தரிசனம் பண்ணுகிற அற்புதமான ஸ்தலம். போயிருக்கீங்களா திருக்கோஷ்டியூர்? தயவு செய்து போயிட்டு வாங்க. அந்த கோவிலுக்கு போறார், விறுவிறுன்னு ஏறுறார். அந்த எல்லா கோலங்கள் கடந்த சன்னதியெல்லாம் கடந்து உச்சிக்கு போறார். அந்த கோபுரம் சொல்றோமே, அந்த உச்சியில போய் அந்த விமானத்துக்கிட்ட போய் நிற்கிறார். அந்த விமானத்துக்கிட்ட நின்று எல்லாரையும் கூப்பிடுறார். கைத்தட்டி விசில் அடிச்சுலாம் நம்ம கூப்பிடுவோமே, அது மாதிரி மகாவிஷ்ணுவின் பரம பக்த கோடிகளே வாருங்கள், உங்களுக்கு ஒரு அதிசய வார்த்தையை சொல்லுகிறேன், அற்புத வார்த்தையை சொல்லுகிறேன் அப்படின்னு சொல்றாரு. தப்ப தப்ப தப்புன்னு ஊர் சனமெல்லாம் திரண்டு ஆன்னு பார்த்துட்டு இருக்காங்க. இந்த சத்தம் நம்பி அவர்களுக்கும் கேட்குது. நம்பி அவர்கள் கதவை திறக்கிறார், வாசல்ல இருந்து எட்டி பார்க்கிறார். அடா என்னடா அவன் நம்மகிட்ட மந்திரம் கத்துட்டு போனோம், அங்கேயே இருக்கிறான் உச்சியில, கோயில் உச்சியில அப்படின்னு அப்படியே பார்க்கிறார். அப்படியே வாசல்ல அப்படியே நடந்து அப்படியே அந்த கோயில்ல கூட்டத்தோட கூட்டமா அவரு நின்று அப்படியே பார்க்கிறார். உங்களுக்கெல்லாம் சொர்க்கத்தை அடைவதற்கான வழியை, மகாவிஷ்ணுவை அடைவதற்கான வழியை நான் தெரிந்து கொண்டேன், இப்போதுதான் கற்றுக்கொண்டேன், அதை உங்கள் அனைவருக்கும் சொல்லுகிறேன். இதை நீங்கள் தினமும் உச்சரியுங்கள், உங்களுக்கு மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி யாருக்கிட்டையும் சொல்லாத அப்படின்னு சொன்ன அந்த வித்தையை, அந்த மந்திரத்தை, எட்டெழுத்து மந்திரத்தை ராமானுஜர் எல்லாருக்கும் டிக்ளேர் பண்றாரு, எல்லார்ட்டையும் சொல்றாரு. இவருக்கு கோபமான கோபம் இருக்கு, இதெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு நம்ம சத்தியம் வாங்கி தானே இவனுக்கு சொன்னோம், இவன் என்ன எப்படி இருக்கான் ராமானுஜன் அப்படின்னு நம்பி அவர்களுக்கு கோபம். எல்லாத்தையும் சொல்லி முடிச்சுட்டு அப்பாடா அப்படின்னு பெருமிதத்தோட ராமானுஜர் அப்படி கீழே இறங்கி வர்றாரு. ஏண்டா அம்பி அப்படின்னு கேட்கிறாரு நம்பி. என்னடா அம்பி இப்படி பண்ணிட்ட, நான் உன்கிட்ட என்ன சொன்னேன், நீ யார்ட்டையும் சொல்லக்கூடாதா, இது ரகசியம் அப்படின்னு எல்லாம் சொன்னானே, நீ என்ன அப்பதான் உனக்கு மோட்சம் கிடைக்கும்னு சொல்ற? இதோ எனக்கு மோட்சம் கிடைப்பதற்கிட்ட சாமி, இத்தனை பேருக்கும் மோட்சம் கிடைப்பதற்கு இப்ப நான் வழி செஞ்சிட்டேன். மகாவிஷ்ணுவுடைய திருமாலுடைய வேங்கடவனுடைய பக்தர்களுக்கு மோட்சம் கிடைப்பதற்கான அந்த மந்திர சொல்லை எல்லோருக்கும் சொல்லிட்டாங்க. எனக்கு மோட்சம் கிடைக்குது, கிடைக்காம போகுது, நான் சொர்க்கத்துக்கு போறனோ நரகத்துக்கு போறனோ அதெல்லாம் மேட்டரே கிடையாது சுவாமி. மக்கள் சந்தோஷமா இருக்கணும், மக்கள் பரமனுடைய திருவடியில அவங்க வந்து இளைப்பாரிக்கணும், அவ்வளவுதான் சுவாமி. நான் ரொம்ப போயிட்டு வரேன், திரும்பவும் ரொம்ப நன்றி சுவாமி, ரொம்ப நன்றி சுவாமி, ரொம்ப நன்றி சுவாமின்னு அந்த ராமானுஜர் அப்படியே ஸ்டைல அப்படியே நடந்து ஸ்ரீரங்கம் நோக்கி அப்படி நடக்கிறார். அப்பேற்பட்ட புண்ணிய ஸ்தலம் தான் சிவகங்கை மாவட்டத்துல ஒரு சில கிலோமீட்டருக்குள்ள இருக்கிற திருக்கோஷ்டியூர் அப்படிங்கிறது. அந்த சுவாமியோட திருநாமம் சௌமிய, அவ்வளவு அழகு, சௌமிய நாராயண பெருமாள். அந்த சௌமிய நாராயண பெருமாள்ல மாசி மாசத்துல அற்புதமான திருவிழாக்கள் நடக்கும். மாசி திருவிழா நடக்கும், மாசி தெப்போத்சவம் நடக்கும். மாசி தெப்போத்சவத்துல அங்க கோவில்ல கொஞ்சம் தள்ளி இருக்கிற தீர்த்த குளத்துல, தெப்ப குளத்துல தெப்ப விளக்கு உற்சவம் நடக்கும். நம்மெல்லாம் விளக்கு ஏற்றி அந்த குளத்துல விடுகிற நேர்த்திக்கடன் பிரார்த்தனைங்கிற ஒரு விஷயம் நடக்கும். அங்கே விளக்கு ஏற்றி வைத்தால் நம் வாழ்க்கையில் இருண்ட புத்தி தெளிவான ஒரு சிந்தனைக்கு, ஒரு ஒளிமயமான சிந்தனைக்கு வரும். ஒளிமயமான வாழ்க்கையை நமக்கு தந்தருள்கிற ஸ்தலமாக, கோவிலாக, ஆலயமாக சௌமிய நாராயண பெருமாள் திருத்தலம் அமைந்திருக்கிறது. 3 அடுக்குகள் கொண்ட அந்த பெருமாளை தரிசனம் பண்ணுங்க. அங்க இருக்கிற சக்கரத்தாழ்வார் தரிசனம் பண்ணுங்க. ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருக்கிற ஆண்டாளுக்கு எப்பேற்பட்ட ஒரு மகிமை உண்டோ அதே போல இங்க இருக்கிற அந்த ஆண்டாள் அப்படி ஒரு விமானத்துக்கு கீழே அருள்பாலிக்கிறாள், சேவை சாதிக்கிறாள். அந்த ஸ்தலத்துல மேல உச்சிக்கு போய் ஒரு இடத்துல நின்று ராமானுஜர் ஓம் நமோ நாராயணாங்கிற அந்த மந்திரத்தை எல்லாருக்கும் சொல்லி கொடுத்தாரு. அந்த 8 எழுத்து மந்திரத்தை அந்த இடத்துல நின்று அந்த நம்பியுடைய ஊர், அந்த தெருவை இன்னைக்கும் நம்ம பார்க்கலாம். பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயம். அதை இன்னைக்கும் அந்த தெருவை, அந்த வியூ, அதை நம்ம பார்க்கலாம். அந்த இடத்துல நின்று நாராயணனுடைய அந்த 8 எழுத்து மந்திரத்தை மனசார 108 தடவை சொல்லிட்டு அமைதியா அப்படியே கீழே இறங்கி வாங்க. உங்களுக்கு மோட்சம் கிடைக்கிறது இருக்கட்டும், வாழும்போதே சொர்க்கத்தை தந்திருவார் சௌமிய நாராயண பெருமாள். உடையவர் அப்படின்னு அழைக்கப்படுகிற ராமானுஜர் அப்படிங்கிற அந்த மகானுடைய பேரருளுக்கும் நாம் பாத்திரமாவோம் அப்படிங்கிறது தான் உறுதியான விஷயம். மாசி திருவிழா சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கிற முக்கியமான கோவிலான சௌமிய நாராயண பெருமாள் கோவிலில் நடக்கிற முக்கியமான அற்புதமான திருவிழா. மாசியில நடக்கிற அந்த தெப்ப உற்சவம் எப்ப, தெப்ப உற்சவத்துக்கு நாம எப்படி போய் வழிபடணும், என்ன செய்யணும், அப்படி விளக்கு ஏற்றி வைத்து அங்க இருக்கிற விளக்கை எடுத்து வந்தால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும், என்னென்ன புண்ணியங்களை கிடைக்கும், என்னென்ன வரங்களை பெறலாம்னு நான் இன்னொரு வீடியோவில் உங்க கூட பேசுறேன். வணக்கம்.